நான் துளிரான முருங்கைக்கீரை வச்சு தான் ஒரு ராகி மாவு, கேழ்வரகு மாவு, சர்க்கரை, நெய் போட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் அப்போலாம் வீட்டில் மா மாடு பால் கறக்கும். அந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து அப்படியே வச்சுருப்பாங்க. ஒரு நாள் அந்த வெண்ணெய் எடுத்துகிட்டு க்ளீனாக வந்து நெய் ஆக்குவாங்க. நெய் ஆக்கின உடனே அந்த நெய்யெலாம் வாணலில் இருக்கும். அந்த வாணலில் வந்து அந்த நெய் கூட இந்த முருங்கை துளுரை போட்டு நல்லா அந்த முருங்கை பொரிஞ்ச உடனே இந்த கேழ்வரகு மாவை போட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுத்து சர்க்கரையை போட்டு கலந்து கொடுப்பாங்க போகிறோங்க. ஒரு கம கமன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும் பாருங்கள். அந்த டேஸ்ட் ஞாபகம். நெய் முருங்கைக்கீரை வந்து ஒரு ரெசிபி செஞ்சோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா துளிரான முருங்கைக்கீரையில் இருந்தது, கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போது இந்த கேழ்வரகு மாவு, அதாவது ராகி மாவு ஒரு நூறு கிராம் சர்க்கரை எடுத்துருக்கோம். ஒரு கால் கிலோ முந்நூறு கிராம் அளவு ராகி மாவு எடுத்துருக்கோம். இதை எடுத்து எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த முருங்கைக்கீரையை போட்டு அதுக்கப்புறமா அந்த ராகி மாவு போட்டு நல்லா கலந்துட்டு சூடானதுக்கப்புறமா நம்ம சர்க்கரையை போட்டு அப்படியே கலந்து சாப்பிட போகிறோங்க. இந்த வந்து இந்த ரெண்டுலேயும் பார்த்து சத்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் கால்சியம் சத்து இருக்குது, இதுலேயும் கால்சியம் சத்து இருக்குது. ஓகேங்களா? அப்படி ஒரு பெனிஃபிட்ஸ் இது. குழந்தையிலேருந்து பெரியவங்க அத்தனை பேரும் சூப்பராக சாப்பிடலாம். ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஊரில் செஞ்சு கொடுப்பாங்க, எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே கமகமான சூப்பராக அருமையாக இருக்கும். அவங்க ஊரில் வந்து நெய்யெல்லாம் போட்டு நெய் வந்து நெய் செஞ்சுட்டு அந்த நெய் வடிக்கிட்டு அதில் வானலில் போட்டு கலந்தாங்கன்னா சுத்தலாம் அவ்வளோ அருமையான வாசனையாக டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம நெய்யவே ஊற்றிட்டு செய்ய போகிறோம். ஓகேங்களா? வாங்க செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த துளிர் மட்டும் நல்லா க்ளீனாக துருவி எடுத்தாச்சுங்க. ஓகேங்களா? இதை கூட வந்து அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். ரெண்டு நாள் டைம் இல்லை. இது ஒரு ரெசிபி செய்ய செய்யலாம். அருமையாக இலசு ரொம்ப நல்லது. அது ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுப்போம். நல்லா இருந்ததுன்னா ஒரு ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? இப்போ சூப்பர் துளிருங்க. ஓகேங்களா? அப்படியே ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ வந்து நெய் ஊற்றிடலாம். நெய் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நெய் ஊற்றிடுங்க. ஓகேங்களா? நெய் ஊற்றியாச்சு. நல்லா சூடாகட்டும். சூடானே அந்த முருங்கை துளுரை வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை போட்டு வறுத்து அதுக்கப்புறம் சர்க்கரை போடலாம். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகிடுச்சிங்க. இப்போ வந்து சிம்மில் வச்சுருவோம். சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த முருங்கை தூள் வந்து போட்டுடலாம். அதிகமாக தீ இருந்ததுன்னா அந்த முருங்கைக்கீரை வந்து தீஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சுருக்கோம். நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இந்த முருங்கைக்கீரை வந்து சூப்பர் சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. இப்போ நம்ம மாவு போட்டுடலாம். ஓகேங்களா? ராகி மாவில் போட்டுடலாங்க. ராகி மாவு இதில் போட்டு அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க.
ராகி மாவு போட்டு நல்லா அருமையாக போட்டு நல்லா கலக்கிங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சர்க்கரை போட்டு கலந்துடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் சூடு ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு கலந்தாலும் பரவாயில்ல. ஓகேங்களா? கேஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் சூடு ஆறி இருக்குது. இப்போ தேவையான சர்க்கரை போட்டுங்க. சர்க்கரை போட்டு அப்படியே க்ளீனாக கலந்துங்க. இவ்வளோ தாங்க நெய், ராகி மாவு, முருங்கைக்கீரை துளிர் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டுன்றதை விட அதிகமான நன்மைகள் இருக்குது. அதிகமான நன்மைகள்னால் கால்சியம் சத்து தேவையான அளவுக்கு இருக்குது.
இந்த ராகி மாவில், நெய்யில், முருங்கைக்கீரையில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதால அடிக்கடி இதை பயன்படுத்துங்க, சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குழந்தைங்க கூட நீங்கள் ஒரு ரெசிபி போல் செஞ்சு அப்பப்போ கொடுக்கலாம். சாயங்காலம் காலையில் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இதேபோல் எலும்பு பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக அவசியம் எடுத்துக்கலாம். அது முட்டி தேய்மானம், இடுப்பு தேய்மானம், கை கால் வலி, உடம்பு வலி உள்ளவங்க இந்த அவசியம் ரொம்ப எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, நோய் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் எடுங்க, சாப்பிடுங்க, எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அதில் சர்க்கரையும் போட்டாச்சு, கலந்தாச்சு. சாப்பிட்டு பார்த்தலாமா? சூப்பர் டேஸ்ட்டில் நெய் மணத்தோட கம கமன்னு அருமையாக இருக்குது. நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மட்டும் மறந்துடாமல் சொல்லுங்கள். நீங்கள் குழந்தைங்க கூட இதை அடிக்கடி போட்டு குடிக்கலாம். உடம்பு தேவையான சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால் குழந்தைங்க கூட சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.